கும்பராசிக்காரர்களின் ஜாதகத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி இன்று பேசப் போகிறோம். இதுவரை யாரும் வெளிப்படையாக சொல்லாத பல ரகசியங்களை இந்த பதிவில் உங்களுடன் பகிரப் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் உள்ளன. கும்பராசி ஜோதிடத்தில் 11வது ராசியாக விளங்குவது போல உங்கள் வாழ்க்கையும் புதுமை, சுதந்திரம் மற்றும் மனித நேயத்தை நோக்கிய உறுதியான பயணத்தால் நிரம்பியது. சனியின் ஆதிக்கத்தில் இயங்கும் இந்த காற்று ராசி உங்களை புதிய சிந்தனைகள், புரட்சிகரமான யோசனைகள் மற்றும் சமூக நலனுக்காக பாடுபடும் திறன் கொண்டவர்களாக ஆக்குகிறது. இந்த விரிவான பதிவிலே உங்கள் குணங்கள், உங்கள் பலம், பலவீனங்கள், வேலை, படிப்பு, காதல், குடும்பம், கணவன் மனைவி உறவு, கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மற்றும் வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ஆகியவற்றை மிக விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை புரிந்து உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் ஒரு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11ஆம் ராசி, காலப்புருஷனின் கணுக்கால்களை குறிக்கும் ஸ்திர ராசி. இது வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஆண் ராசி. இந்த ராசியின் அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. கும்பராசி காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு ஆகும். இது கும்பத்திற்கு லாப இடம். இது வாழ்வின் பிற்கால சுகங்களை குறிக்கிறது. குடம்தான் இதன் குறியீடு. தனத்தை குறிக்கும் இந்த ராசிக்காரர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தை முழுமையாக பெற்றவர்கள். குடத்தின் உள் என்ன உள்ளது என்பதை திறந்து பார்த்து தெரிந்து கொள்வது போல கும்பராசியினர் மனதில் உள்ளதை யாராலும் அறிய முடியாது. அவர்கள் ஒருவரை முழுமையாக நம்பிய பிறகுதான் அவர்களின் விஷயங்களை சொல்வார்கள். நல்ல தைரியமானவர்கள். வீடு, வண்டி யோகங்கள் உண்டு. நல்ல ஆளுமை உள்ள மனைவி அமைவார். கும்பராசிக்காரர்கள் நினைத்ததை அடையக்கூடியவர்கள். சாதிக்க பிறந்த ராசி இது. ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் கோடீஸ்வரன் ஆகும் தகுதி நிச்சயம் உண்டு. பசிக்கு சாப்பிடுகிறார்களோ இல்லையோ ருசிக்கு விரும்பக்கூடிய ராசி. இரவு 12 மணி என்றாலும் சாப்பிட்டால் தான் தூங்குவார்கள். கை கால் அமுக்கி விடுவது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். எதையாவது ஆராய்ச்சி செய்து கொண்டு இருந்தால் அதே சிந்தனையுடன் தான் இருப்பார்கள். நினைத்ததை அடையக்கூடிய ராசி என்பதால இவர்கள் ஆசைப்படும் போது எதுவும் கிடைக்காது. அந்த ஆசையை தூக்கி எறிந்தால் மட்டுமே அது கிடைக்கும். இதுதான் இவர்களின் கர்மாவாகவும் செயல்படுகிறது. இவங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் வரும் என்று நினைத்து கொடுக்க கூடாது. வராது என்று நினைத்து கொண்டு கொடுத்தால் பணம் திரும்ப கிடைக்கும். இவங்கள் வாழ்க்கை மிகவும் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் கும்பராசியில பிறந்தவர்கள் தான் இருப்பார்கள். இவர்கள் எந்த வேலை செய்தாலும் மதிக்கப்படும்படி நடந்து கொள்வார்கள். மனதில் பட்டதை ஒளிவு மறைவு இன்றி உண்மையை பேசி விடுவார்கள். இவர்கள் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். அன்பும் சாந்தமும் நிறைந்த முகத்தோற்றம் கொண்ட நபர்கள். நியாயம் அநியாயம் பற்றி மற்றவர்களிடம் பயமின்றி பேசக்கூடியவர்கள். சொன்ன சொல் தவற மாட்டார்கள். இவர்களிடம் முரட்டு பிடிவாத குணம் உண்டு. தனக்கு பிடித்த நபர்களிடம் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காத நபர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார்கள். பெயர், புகழ், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் கண்டுகொள்ளக்கூட மாட்டார்கள். உண்மையை மட்டும் பேசும் இவர்களின் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். தவறு செய்யும் நபர்களை தயவு தாட்சண்யமின்றி கண்டிப்பார்கள். இவர்கள் கண்ணாடி போன்ற நபர்கள். இவர்கள் ஒரு நபரிடம் பழகும்போது அவர்களை பற்றி மிக துல்லியமாக எடை போட்டு வைத்திருப்பார்கள். தந்தை பங்காளி மூலம் சில ஏமாற்றங்களை அடையும் வாய்ப்பு உள்ளது. கும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் தந்தைக்கு பாதகம் என்று சொல்லுவார்கள். அதை அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது தந்தையை விட இவர்கள் சிறந்தவர்களாக விளங்குவார்கள் என்பதுதான் இதன் அர்த்தம். இவர்களுக்கு மறைமுக தொழில் மூலம் வருவாய் கிடைக்கும். இவர்கள் சீட்டு போடுவதோ நடத்துவதோ கூடாது. பண வரவு போதுமான அளவிற்கு கிடைக்கும். யாரு பணமாவது இவர்களிடம் இருக்கும். பணப்பற்றாக்குறை இல்லை என்றாலும் சேமிக்கும் அளவிற்கு பணம் இருக்காது. மற்றவரின் பணம் உங்களிடம் புழங்கிக் கொண்டுதான் இருக்கும். தேவையில்லாத செலவு செய்ய மாட்டார்கள். குடும்ப தேவைக்கும் நியாயமான செலவிற்கும் செய்வார்கள். தொடக்கத்தில் சிரமப்பட்டாலும் பின் வீடு வாகனம் வாங்கி ஆடம்பரமாக வாழ பழகி கொள்வார்கள். கும்பராசியை யார் ஒருவர் நண்பனாக்கி கொள்கிறானோ அவன் பாக்கியசாலி. இவங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. நிறுவனம் தொடங்கினால் நஷ்டம் ஏற்படும். இவங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் கையில தங்காது. திருமணத்திற்கு பின் கொஞ்சம் பரவாயில்லை என்று இருக்கும். ஆத்மபலம் மற்றும் மனோதிடம் கொண்டவர்கள். நியாயத்தை தைரியமாக எடுத்துரைப்பார்கள். மனப்பக்குவம் கொண்டவர்கள். பிடித்தவர்களிடம் நன்றாக பழகுவார்கள். பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். பிறரை துல்லியமாக எடை போட்டு விடுவார்கள். கும்பராசிக்காரர்களின் தனித்துவமான ரகசியம். கும்பராசிக்காரர்களை பார்த்தவுடன் முதலில் மனதில் வருவது அவர்கள் மற்றவர்களைப் போல வாழ்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையே தனித்துவமான ஒன்று. அவர்கள் எங்கே சென்றாலும் கூட்டத்தில் வேறுபட்டு நிற்பார்கள். இந்த ராசி மனிதர்களின் குணம் என்றால் அது அப்படியே உலகத்தை வித்தியாசமாக பார்ப்பதே. அவர்களை புரிந்து கொள்ள சில சமயங்களில் ஆண்டுகள் கூட ஆகும். ஏனெனில் அவர்களின் மன உலகம் சாதாரணம் அல்ல, மிகவும் ஆழமாகவும் புதுமையாகவும் இருக்கும். கும்பராசிக்காரர்களின் முக்கியமான அடையாளம் சுதந்திரம். சுதந்திரம் இல்லாமல் கும்பராசிக்காரர் வாழவே முடியாது. இவரை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. குடும்பம், நண்பர்கள், காதலர் யார் வந்தாலும் அவங்க சொல்றதை கேட்பாங்க. ஆனால் இறுதி முடிவு எப்போதும் தங்களுக்கே. அதனால கும்பராசிக்காரரை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். சுதந்திரமே அவர்களின் உயிர் சுவாசம். அவர்கள் எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி பார்ப்பவர்கள். கடந்த காலத்தில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு நடந்த துன்பம் நாளைக்கு மறந்துவிடும். ஏனெனில் அவர்கள் அடுத்தது என்ன செய்யலாம், எப்படி முன்னேறலாம் என்பதையே சிந்திப்பார்கள். இதுதான் கும்ப ராசிக்காரர்களை மற்றவர்களை விட முன்னேற்றி நிறுத்துகிறது. கும்பராசியினர் புதுமையை நேசிப்பவர்கள். எப்பொழுதும் புதிய யோசனைகள், புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள் இவையெல்லாம் அவர்களிடம் தொடர்ந்து வரும். சில சமயம் அவர்கள் சொல்கிற யோசனைகள் பைத்தியமாக கூட தோன்றும். ஆனால் ஆண்டுகள் கழித்து உலகமே அதை பின்பற்றும். அதுதான் கும்பராசிக்காரர்களின் தனித்துவம். அவர்கள் காலத்துக்கு முன்னே செல்லும் மனிதர்கள்.
அவர்கள் மனித நேயம் நிறைந்தவர்கள். உலகம் முழுவதும் சமத்துவம் நிலவ வேண்டும் என்று விரும்புவார்கள். ஒருவருக்கு அநீதி நடந்தால் அதை சகிக்க மாட்டார்கள். சிறிய குழுவிலிருந்து பெரிய சமூக இயக்கம் வரை எங்கிருந்தாலும் கும்பராசிக்காரர் நியாயம் காக்க முன்வருவார். அவர்களின் இதயம் எப்போதும் பெரியது. அவர்கள் நட்பில் விசித்திரமானவர்கள். அனைவருடனும் பழகுவார்கள். ஆனால் உள்ளத்தை திறந்து காட்டுவது மிக குறைவானவர்களிடமே. ஒரு கும்பராசிக்காரர் உங்களிடம் உள்ளத்தை திறந்து வைத்தால் அதைவிட பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் யாரிடமும் அதிகமாக ஒட்டி கொள்வதில்லை. நண்பர்கள் அதிகம், ஆனால் உண்மையான நெருக்கம் சிலருடன் மட்டுமே. கும்பராசியினரின் மனம் மிகவும் ஆழமானது. வெளியில் அமைதியாக எளிமையாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் பல அடுக்குகள் கொண்ட சிந்தனைகள், கற்பனைகள், எதிர்கால திட்டங்கள் நிறைந்திருக்கும். அவர்கள் ஒரு விஷயத்தை 10 கோணங்களில் பார்க்க முடியும். அதனால சில நேரங்களில் மற்றவர்களுக்கு அவர்கள் புரியவே கடினம். அவர்கள் கணிக்க முடியாதவர்கள். இன்னைக்கு ஒன்று சொன்னாலும் நாளை வேற சொல்வார்கள். இன்னைக்கு ஒரு வழி எடுத்தாலும் நாளை வேற பாதையை தேர்வு செய்வார்கள். இது அவர்கள் மாறுபாடானவர்கள் என்பதற்காக அல்ல. அவர்கள் எப்பொழுதும் முன்னேற்றம் தேடுகிறார்கள். ஒன்றில் சிக்கிக்கொள்வது அவர்களுக்கு பிடிக்காது. புதிய சவால்கள், புதிய அனுபவங்கள் அவர்களை உயிரோட்டமாக வைத்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில ஒரு விசித்திரமான சக்தி நிறைந்திருக்கும். சில நேரங்களில் அவர்கள் யோசித்த விஷயம் தானாகவே நடக்கும். அவர்களின் வாழ்க்கையில சம்பவிக்க வேண்டியது தானாகவே வரும் என்ற உணர்வு பலமுறை தோன்றும். இதை சிலர் அமானுஷ்யம் என்று நினைப்பார்கள். உண்மையிலே அது அவர்களின் மன வலிமை, ஆழமான முன்னோக்கி சிந்தனை. கும்பராசிக்காரர்களின் மற்றொரு முக்கிய குணம், அவர்கள் அனைவரையும் சமமாக பார்க்கிறார்கள். சாதி, மதம், பணம், நிலை எதுவும் அவர்களுக்கு முக்கியமில்லை. மனிதர் என்ற ஒரே அடையாளம் போதும். அதனால தான் கும்பராசியினர் எங்கு சென்றாலும் அதிகம் விரும்பப்படுகிறார்கள். அவர்கள் மிகவும் வினோதமானவர்களாக தோன்றலாம். ஏனெனில் அவர்களின் யோசனைகள், பழக்கங்கள், சிந்தனை முறைகள் எப்போதும் மற்றவர்களை விட வித்தியாசமானவை. ஆனால் அந்த வினோதத்தில தான் அவர்களின் தனித்துவம் இருக்கிறது. உலகம் மாறும்போது அந்த மாற்றத்தை முதலில் உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்வது கும்பராசியினர் தான். அவர்கள் வெளியில அமைதியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள்ள போராளிகள். அவர்கள் எப்போதும் நீதிக்காக போராடுவார்கள். அமைதியாக இருப்பது பலவீனம் இல்லை, அது அவர்களின் வலிமை. சரியான நேரத்தில் அவர்கள் வெளிப்படுவார்கள். அப்போது அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. கும்ப ராசியினரின் அன்றாட வாழ்க்கை கூட சாதாரணம் அல்ல. அவர்கள் சிறிய விஷயத்திலும் புதுமையை சேர்ப்பார்கள். சாப்பாடு, உடை, வேலை, நண்பர்கள் எதுவாக இருந்தாலும் அதுல தனித்துவம் கொண்டிருப்பார்கள். அதனாலதான் அவர்களுடன் இருப்பவர்கள் ஒருபோதும் சலிக்க மாட்டார்கள். அவர்கள் அதிகம் கற்பனை செய்யும் தன்மை கொண்டவர்கள். சில சமயம் அந்த கற்பனைகள் நிஜமாக மாறும். அவர்களின் மனம் எப்போதும் விண்வெளியை நோக்கி பறக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் நடைமுறை வாழ்க்கையையும் கவனித்துக் கொள்வார்கள். கற்பனைக்கும் நிஜத்துக்கும் இடையிலே ஒரு சமநிலை வைத்திருப்பதே அவர்களின் குணம். கும்பராசியினருக்கு தனிமை மிகவும் அவசியம். அவர்கள் எப்போதும் கூட்டத்தில் இருப்பது போல தோன்றினாலும் சில நேரம் தனியாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் ஆசை. அந்த நேரங்களில தான் அவர்கள் யோசிப்பார்கள், புதுமை உருவாக்குவார்கள். மொத்தத்தில கும்பராசிக்காரர்கள் என்பது உலகை மாற்றுவதற்காக பிறந்தவர்கள். அவர்கள் சாதாரணமாக வாழ்வதில்லை. அவர்கள் செல்லும் இடமெல்லாம் புதுமை, சுதந்திரம், மனிதநேயம், வித்தியாசமான சிந்தனை ஆகியவற்றை பரப்புவார்கள். அவர்களை புரிந்து கொள்வது கடினம். ஆனால் ஒருமுறை புரிந்து கொண்டால் அவர்களுடன் வாழ்வது ஒரு அழகான அனுபவம். கும்பராசிக்காரர்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்று பார்க்கலாம். கும்பராசியின் பலம் புதுமையான சிந்தனை. கும்பராசியினரின் மிகப்பெரிய பலம் அவர்களின் மூளை. மற்றவர்கள் யோசிக்காத கோணத்தில் யோசிப்பார்கள். பிரச்சனைக்கு புதிதான தீர்வு கண்டுபிடிக்க வல்லவர்கள். சுதந்திரம் நேசிப்பது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாதவர்கள். தாங்களே வாழ்க்கையை வடிவமைக்கிறார்கள். அதனால் எங்கு சென்றாலும் தங்கள் பாதையை உருவாக்குவார்கள். மனித நேயம், அனைவருக்கும் சம உரிமை வேண்டும் என்று நினைப்பார்கள். பிறருக்காக நின்று போராடுவார்கள். சமூக நலனுக்காக பங்களிப்பது இவர்களின் பலமாகும். எதிர்கால பார்வை, அவர்களிடம் ஒரு முன்பார்வை இருக்கும். இன்று யாருக்கும் புரியாத யோசனை நாளை உலகமே ஏற்றுக்கொள்வது. காலத்துக்கு முன்னோடி சிந்தனையாளர்கள். வலிமையான நட்பு, ஒருமுறை நம்பிக்கை வைத்தால் அந்த உறவு மிகவும் ஆழமானதாக இருக்கும். உண்மையான நண்பர்களுக்கு அவர்கள் முழுமையாக நின்று விடுவார்கள். கும்பராசியின் பலவீனம் அளவுக்கு மீறிய சுதந்திரம். யாரையும் கேட்க விரும்ப மாட்டார்கள். சில சமயம் மிகுந்த சுயமரியாதை காரணமாக உறவுகள் பாதிக்கப்படலாம். திடீர் மாற்றங்கள், இன்றைக்கு ஒரு முடிவு, நாளை வேறொரு முடிவு. இதனால சுற்றியவர்கள் குழப்பம் அடைவார்கள். உணர்ச்சியை வெளிப்படுத்த சிரமம். உள்ளுக்குள் ஆழமாக அக்கறை இருந்தாலும் வெளியில காட்ட மாட்டார்கள். இதனால் அருகில் இருப்பவர்களுக்கு அவர்கள் குளிர்ச்சியாக தோன்றலாம். வினோதமான குணம். சில சமயம் அவர்களின் யோசனைகள் மற்றவர்களுக்கு புரியாமல் போகும். இதனால அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக தோன்றலாம். தனிமை தேவை. அதிக நேரம் தனியாக இருக்க விரும்புவர். இதனால் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் புறக்கணிக்கப்பட்ட உணர்வு ஏற்படலாம். பொருத்தமான வேலைகள் மற்றும் தொழில்கள். கும்பராசிக்காரர்கள் சாதாரண வேலையில் அடங்க மாட்டார்கள். எங்கு புதுமை இருக்கிறதோ அங்கேதான் அவர்கள் பிரகாசிப்பார்கள். தொழில்நுட்ப உலகம் இவர்களுக்கு சொந்தம். கணினி, ரோபோட்டிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆய்வு இவையெல்லாம் அவர்களின் களங்கள். மனித நேயம் நிறைந்தவர்கள் என்பதால் சமூக சேவை, மனித உரிமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வி சீர்திருத்தம் போன்ற துறைகளிலும் அவர்கள் முன்னோடிகளாகிறார்கள். அவர்கள் கேள்விகள் கேட்கும் குணம் கொண்டவர்கள். அதனாலே ஆராய்ச்சி, விஞ்ஞானம், மருத்துவம், உளவியல் போன்ற துறைகளில் வித்தியாசம் காட்டுவார்கள். கருத்துக்களை வெளிப்படுத்தும் திறன் அதிகம் என்பதால் ஊடகம், பத்திரிகை, திரைப்படம், டிஜிட்டல் மீடியா ஆகிய துறைகளும் இவர்களுக்கு பொருத்தமானவை. கற்பனைக்கு எல்லை கிடையாது என்பதால் இசை, ஓவியம், எழுத்து, ஃபேஷன், நடிப்பு போன்ற கலைத்துறைகளிலும் அவர்கள் தனித்துவமான கையொப்பம் வைப்பார்கள். சிலர் ஆன்மீகம், தத்துவம், ஜோதிடம், மாற்று சிகிச்சை போன்ற துறைகளிலும் உலகை மாற்றும் பங்காற்றுவார்கள். மொத்தத்திலே கும்பராசிக்காரர்களுக்கு பொருத்தமான வேலைகள் என்றால் அது புதுமை, சுதந்திரம், மனித நேயம், கலை, தொழில்நுட்பம் கொண்ட எந்த துறையும். அவர்கள் எங்கு சென்றாலும் புதிய பாதையை உருவாக்குவார்கள். மற்றவர்கள் பின்பற்றும் வழியே அல்ல, தாங்களே வழிகாட்டுவார்கள்.
படிப்பு மற்றும் கல்வி. கும்ப ராசிக்காரர்கள் சின்ன வயது முதலே புத்திசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் மனப்பாடம் செய்வது அவர்களுக்கு சற்று சலிப்பாக இருக்கும். ஏன் இப்படி, எப்படி நடக்கிறது என்ற கேள்விகள் எப்போதும் அவர்களை துரத்தும். அதனால புரிந்து கொள்ளும் பாடங்களில் அவர்கள் யாரையும் விட சிறப்பாக திகழ்வார்கள். அவர்களுக்கு அறிவியல், கணிதம், கணினி, விண்வெளி, சமூக அறிவியல், உளவியல் போன்ற பாடங்களில் அதிக ஈர்ப்பு இருக்கும். அவர்கள் படிப்பதை மட்டுமல்ல, அதிலிருந்து புதிய யோசனைகள் உருவாக்குவதே இவர்களின் தன்மை. மேல்நிலையில் அவர்கள் பொறியியல், மருத்துவம், செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி, பத்திரிகை துறை, சமூக ஆய்வு, சுற்றுச்சூழல் விஞ்ஞானம் போன்ற துறைகளில் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். மொத்தத்திலே கும்பராசிக்காரர்களின் படிப்பு வாழ்க்கை எப்போதும் புதுமையுடன், வித்தியாசத்துடன் எதிர்காலத்தை நோக்கி இருக்கும். அவர்கள் படிப்பது உலகை மாற்றும் விதத்தில் தான் அமையும். கணவன் மனைவி உறவு மற்றும் காதல் வாழ்க்கை. கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, மற்றவர்களை மதித்தல், உயர்ந்த சிந்தனை போன்ற நற்குணங்களை கொண்டவர்கள். சுதந்திர மனப்போக்கு கொண்டவர். ஆனால் தனக்கென தனி விதிகளை வகுத்து அதற்கேற்ப வாழ்பவர். சம்பிரதாயங்களை மதிப்பவர். மற்ற சமூகத்தவரையும் சகோதர சகோதரி போல பாவிப்பவர். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சமுதாயத்தின் மீது அக்கறையும் கொண்டவர். ஏழைகள், ஆதரவற்றவர்கள் மீது இரக்கம் காட்டுபவர். மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையாக பழகக்கூடியவர். மற்றவர்களை தன்னை போல நேசிப்பவர். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு உண்மையான காதல் வாழ்க்கை இவர்களிடம் அதிகம் இருக்கும். காதலியை கற்பனை செய்து பார்ப்பதில் இவருக்கு நிகர் இவரே. மன ரீதியாக நினைத்து காதலரை விரும்பினால் வெற்றி நிச்சயம் கிட்டும். கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாளருடன் ஏற்படும் ஈர்ப்பு சில சமயம் விபரீதத்திலும் முடியும். கும்பராசிக்காரர்கள் ஊருக்கு உழைக்க பிறந்தவர்கள் என்றாலும் தங்களுடைய சொந்த வாழ்வில் மிகுந்த சுயநலம் சார்ந்த திட்டங்களை கொண்டிருப்பார்கள். இவர்கள் தங்கள் காதலை தங்களுக்குள்ளேயே நீண்ட காலமாக வைத்திருந்து பின்பு வெளிப்படுத்துவார்கள். காதலிக்கும் போதே பேரன் பேத்தி வரை திட்டமிடுவார்கள். காதலில் நேர்மையும் ஆழ்ந்த பற்றும் உடையவர்கள். ஏனோதானோ என்று இவர்கள் எதையும் செய்வது கிடையாது. நன்கு திட்டமிட்டு சில பல செயல் திட்டங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் காதலில் இறங்குவார்கள். கும்பராசியினர் தனக்கு விருப்பம் உண்டு விருப்பமில்லை என்பதை நாசுக்காக தெரிவிப்பார்கள். தேங்காய் உடைப்பது போல பட் என்று உடைத்து இசைய மாட்டார்கள். ஆனால் தன் இணையரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில் இவருக்கு நிகர் இவரே. இவர்களின் காதல் வாழ்க்கை குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இல்லாவிட்டாலும் ஆழ்கடலை போல அமைதியாகவும் அர்த்தம் நிறைந்ததாகவும் இருக்கும். கடல் அளவுக்கு பெரியதில்லை என்றாலும் ஆழமான, அடக்கமான, ஆர்ப்பாட்டம் இல்லாத காதல். கும்பராசி பெண்களும் ஆண்களும் காதலுக்கு அடிமைப்பட்டவர்கள், கட்டுப்பட்டவர்கள் கிடையாது. காதலை ஜெயித்தவர்கள். தங்களுடைய சுதந்திரத்தை எந்த நிலையிலும் விட்டு தராமல் காதலிப்பார்கள். கும்பராசியினர் தன் வாழ்க்கை துணையோடு 90% இணங்கிச் செல்வார்களே தவிர பிணங்கிக் கொள்ள மாட்டார்கள். காதலரையும் வாழ்க்கை துணையையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். உயர்ந்த பதவியில் அமர்ந்த பின்னர் உங்கள் காதலை தெரிவிப்பது நல்லது.
தனக்கென ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு வாழ்பவர். அதை இவரது துணையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புவார். இவர் பழகுவதற்கு இனிமையானவர். தனது துணையை மிக மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். கும்பராசிக்காரர்களின் காதல் மற்றும் தாம்பத்திய உறவுகள் பிரகாசமாக இருக்கும். இவர்கள் புதுமை விரும்பிகளாக இருப்பர். இந்த ராசிக்காரர்களின் துணைவரின் முக்கிய குணம் சமநிலை. குடும்பத்தில் ஒற்றுமை, ஒழுங்கு, பாரம்பரியம் இவற்றை காக்கும் பண்புடையவராக இருப்பார். அதே சமயம் கும்பராசிக்காரர்கள் புதுமையும் சுதந்திரமும் விரும்புபவர்கள் என்பதால் அந்த வித்தியாசத்தை சமாளித்து சமநிலைப்படுத்தும் பொறுப்பு அவர்களிடம் இருக்கும். திருமண வாழ்க்கையில வெற்றி பெற என்ன தேவை என்றால் துணைவர் கும்பராசிக்காரர்களின் தனித்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இப்படி சிந்திக்கிறார்கள் என்று குறை சொல்லாமல் இவர்களிடம் ஒரு புதிய கோணம் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கும்பராசிக்காரர்களும் துணைவரின் உணர்ச்சிகளை மதித்து அன்பை வெளிப்படுத்தும் பழக்கம் கொண்டால் உறவு இன்னும் இனிமையாகும். பொருத்தமான ராசிகள். கும்ப ராசியினருக்கு மிக பொருத்தமான ஜோடி எது என்று கேட்டால் மிதுன ராசியை கூறலாம். துலாம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களும் இவர்களோடு இணங்கி போவார்கள். தனுசு ராசியினரின் கெடுபிடிகள் கும்பராசியினரிடம் செல்லுபடி ஆகாது. துலாம் ராசியினரின் நியாய தர்மங்களும் கும்பராசியினரிடம் எடுபடாது. இவ்விரு ராசிகளும் கும்பராசியினருடன் இணக்கமாக இருக்குமே தவிர அதிகாரமாக வாய்ச்சவடால் எடுபடாது. சில நேரங்களில் மேஷம் மற்றும் சிம்மம் ராசிக்காரர்களும் கும்பருடன் நல்ல பொருத்தம் காண்பார்கள். ஏனெனில் இவர்களின் தைரியமும் கும்பரின் சிந்தனை சக்தியும் சேர்ந்து ஒரு வலிமையான வாழ்க்கையை உருவாக்கும். மொத்தத்தில் இந்த மூன்று ராசியினரும் ஒரு குடும்பத்திலே தாய், தந்தை, பிள்ளை, சகோதரன், சகோதரி, மகள், மருமகன், மருமகள் என்றிருந்தால் அந்த குடும்பம் நல்லதொரு குடும்ப பல்கலைக்கழகம் என்பது போல திகழும். பொருத்தமில்லாத ராசிகள். கும்ப ராசியினருக்கு பொருந்தாத ராசி என்றால் ரிஷபத்தை கூறலாம். ரிஷபத்தின் அழுத்தமான குணமும் அமைதியான செயல்பாடும் கும்பராசியினரை குழப்பிவிடும். அவர்களுக்கு கிறுக்கு பிடிக்க வைத்துவிடும். ஏனால் ரிஷப ராசிக்காரர்கள் தங்களின் முடிவுகளை யார்கிடமும் விளக்கிச் சொல்ல மாட்டார்கள். முடிவுகளை தெரிவிப்பார்கள், அவ்வளவுதான். ஏன், எதற்கு இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பது புரியாமல் கும்பராசியினர் குழம்பி போவார்கள். கும்பராசியினரின் கருத்துக்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள். சொன்னதை செய் நீ என்ற கட்டளைதான் பிறக்கும். கடகம் மிகுந்த உணர்ச்சிவாதம் கொண்ட ராசி. கும்பராசிக்காரர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாததால் கடக ராசிக்காரர்களுக்கு உறவு சற்று வழி தரக்கூடும். விருச்சிகம் ஆழமான கட்டுப்பாடும் ஆவலும் கொண்ட ராசி. கும்பராசியின் சுதந்திர சிந்தனையுடன் இவர்கள் அடிக்கடி மோதிக்கொள்வார்கள். இதனால கும்பராசிக்காரர்கள் இந்த ராசிகளுடன் சேரும்போது புரிதல் இல்லாமை, கருத்து வேறுபாடு, சுதந்திரம், உணர்ச்சி மோதல்கள் ஆகியவை அதிகமாக தோன்றக்கூடும். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ராசியுடனும் வாழ்வை வெற்றிகரமாக்குவது புரிதலும் பொறுமையும் தான். பொருத்தமில்லாத ராசியோடு கூட மனநிலையை சரி செய்தால் நல்ல உறவாக மாற்றிக்கொள்ள முடியும். மொத்தத்தில் பார்த்தால் கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ பாசமுள்ளவர், பொறுமை உள்ளவர், சமநிலை காக்கும் குணம் கொண்டவர் ஆவார். இருவரும் ஒருவரின் வித்தியாசத்தை ஒருவர் புரிந்து கொண்டால் அந்த குடும்ப வாழ்க்கை நீண்ட காலம் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
வாழ்க்கையில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை. கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் புதுமை, சிந்தனை, வித்தியாசம் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அவர்களின் வெற்றிக்காக சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். செய்ய வேண்டியவை. கும்பராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் புதுமையான யோசனைகளை வெளிப்படுத்த வேண்டும். அவர்களின் சிந்தனைதான் அவர்களின் பலம். அதை பயப்படாமல் பயன்படுத்தினால் பெரிய சாதனைகள் சாத்தியமாகும். மக்களுடன் நெருக்கமாக பழக வேண்டும். சில நேரங்களில் அவர்கள் தனிமையை விரும்புவார்கள். ஆனால் உண்மையான முன்னேற்றம் உறவுகள் மூலம்தான் வரும். பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஆவலாக முன்னேற விரும்புவார்கள். ஆனால் மெதுவாக நடந்தாலும் வெற்றி உறுதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். செய்யக்கூடாதவை. உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ளக்கூடாது. அன்பு இருந்தால் அதை வெளிப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அருகில் உள்ளவர்கள் தூரமாகி விடுவார்கள். அதிக சிந்தனை செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசித்தால் வாய்ப்புகள் தப்பிவிடும். மிகுந்த சுதந்திர விருப்பம் காரணமாக குடும்பம் அல்லது நண்பர்களின் உணர்ச்சிகளை புறக்கணிக்க கூடாது. சுதந்திரம் முக்கியம்தான், ஆனால் உறவுகளும் அதே அளவுக்கு முக்கியம் என்பதை மறக்கக்கூடாது. மொத்தத்தில் பார்த்தால் கும்பராசிக்காரர்கள் தங்கள் புதுமை, சிந்தனை, பாசம் இவற்றை சமநிலையுடன் பயன்படுத்தினால் வாழ்க்கை வெற்றியும் மகிழ்ச்சியும் தானாக வந்து சேரும். வெற்றிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் கும்பராசிக்காரர்களின் அதிபதி கிரகம் சனி பகவான். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற தடைகள் நீங்க முதலில் சனீஸ்வரரை வழிபடுவது மிகவும் முக்கியம். சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று எண்ணெய் தீபம் ஏற்றுவது இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். அதோடு கும்பராசிக்காரர்கள் அனுமன் அவர்களை வழிபட வேண்டும். அனுமனை வணங்கினால் மனதில் வரும் சந்தேகம், பயம், தடைகள் எல்லாம் விலகி உற்சாகமும் தைரியமும் கிடைக்கும். மேலும் துர்க்கை அம்மன் அவர்களை சிரம் சாய்ந்து வணங்கினால் கும்ப ராசிக்காரர்களுக்கு வரும் எதிரிகள், தீய சக்திகள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சுலபமாக நீங்கும். சில நேரங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அருள் மிக முக்கியம். குரு பரிகாரம் செய்வது, வியாழக்கிழமை நோன்பு நோற்பது இவர்களின் கல்வி, தொழில், குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவும். மொத்தத்திலே கும்பராசிக்காரர்கள் வெற்றி பெற வேண்டுமெனில் சனி பகவான், அனுமன், துர்க்கை அம்மன், குரு பகவான் ஆகியோருக்கு வழிபாடு செய்தால் வாழ்க்கை தடைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றம் தானாக வந்து சேரும். இதுவரை நான் சொல்லிய அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா? இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிப்பீர்களா என்று கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். நன்றி.